நீங்கள் அல்கோ ட்ரேட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அல்கோ நம்பியே இருக்கீங்க, ஒரு ரோபோட் ட்ரேடிங், ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங்ஸ் நிறைய பேர் இருக்குது நம்ம ஊரில் சொல்லுவாங்க. ஓகே, அது ஒர்க் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், சிம்பிளான விஷயம். ஒரு நாள் சைக்காலஜி ட்ரேடிங் இருக்கும், ஒரு நாள் உங்களுக்கு ட்ரெண்ட் அப் ட்ரேடிங்காக இருக்கும், ஒரு நாளைக்கு ட்ரெண்ட் டவுன் ட்ரேடிங்காக இருக்கும், ஒரு நாள் கன்சல்டேஷனாக இருக்கும். ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் மூவ் பண்ணும், டபிள்யூ பேட்டர்ன் பண்ணும், எம் பேட்டர்னும் பண்ணும். அப்போ டபிள்யூ ரெண்டு பக்கமும் மூவ்மெண்ட்டும் பண்ணும். ஓகே, அந்த இடத்துல அல்கோ எப்படி ஒர்க் ஆகும்? அல்கோக்கு இவ்வளோ ஸ்ட்ராட்டஜி இருக்கா? இவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியுமா? பாசிபிளா? யார் பண்ணுறாங்க? எதுக்கு பண்ணுறாங்க? எதுக்கு பண்ணணும்? ஃபஸ்ட் ஓகே, ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆனால் அவங்க ஏன் பண்ணணும்? இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அவேர்னஸ். algo trading எல்லாம் ஒர்க் ஆகாது சார். இது வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் மிகப்பெரிய செல்லிங் மார்க்கெட்டுக்காக யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அல்கோ. அல்கோ என்பது மிகப்பெரிய விஷயங்கள்னா பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பர்டிகுலர் என்ட்ரி கொடுக்கும். பர்டிகுலர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய நீங்கள் ஒரு reward and ratio, risk and ratio பண்ணும்போது ரிஸ்க் இவ்வளோ தூரம்னாக்கா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஆட்டோமேட்டிக் கட் ஆகிடும். உங்களுக்கு ரிவார்ட்ஸ்னால் அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். அவ்வளோதான் விஷயம். ஆனால் இந்த இடத்துல டெய்லியுமே இந்த விஷயங்கள் ஒர்க் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஒர்க் ஆக ஆகாது. நான் என்னோடய வியூவர்ஸ் கேட்டிருந்தது அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் திங்க் பண்ணுங்கள், ஏன் அவங்க செய்யணும்? அல்கோ ஒர்க் ஆகுதா? இப்போ ஒர்க் ஆனால் அவங்க ஏன் செய்யலை? Okay, thank you.